ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நேற்று தேய்பிறை அஷ்டமி, அதனால் கோயிலுக்கு போயிருந்தோம். எந்த கோயிலுக்கு போனோம், எங்கே போனோம், யாரை வழிபட்டோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து அஷ்டமி. அஷ்டமினாலே நமக்கு யார் ஞாபகத்துக்கு வருவாங்கன்னா பைரவர் தான் வருவார். பைரவான்னு சொன்னாலே நமக்கு க துன்பங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்ற ஒரு கடவுள் தான் வந்து பைரவர். பைரவரை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா எதிரிகளுக்கு பயம் தந்து தன்னை அண்டியவர்களை காப்பது தான் வந்து பைரவரோட வேலை. பைரவான்னு கூப்பிட்டாலே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். நம்ம வந்திருக்கிறது அரிச்சந்திர கால பைரவர் இந்த டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எள்ளு விளக்கு, மிளகு விளக்கு, அதுக்கப்புறம் பூசணிக்காய் தீபம், இந்த மாதிரி வந்து தேங்காய் தீபம், இந்த மாதிரி நிறைய விளக்குகள் வந்து போடுறாங்க. நமக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து நம்ம வாங்கி போட்டுக்கலாம், விளக்கு போட்டுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு பேர் வந்து ஓயாமாரி சுடுகாடு அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த கோவில் வந்து இருக்குது. ஓயாமல் வந்து காசியில் எப்படி வந்து பிணங்கள் வந்து எரிந்து கொண்டே இருக்கிறதோ அதே போல் இங்கேயும் வந்து ஓயாமல் மரித்தவர்கள் வந்து இறந் இருப்பவர்கள் வந்து இங்கே எரிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால தான் வந்து இதற்கு ஓயாமரி அப்படிங்கிறத பேர் வந்திருக்கு. இந்த பைரவர் வந்து வணங்கும் போது நமக்கு இன்னல்களும் அல்லல்களும் துன்பங்களும் விலகுங்கிறது ரொம்ப நம்பிக்கை. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம வந்து நின்று காத்திருந்து வேண்டி அந்த ஆராதனையை எடுத்து தான் ஆகணும். பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கே குருவாக விளங்கியவர். சனீஸ்வர பகவான் வந்து சூரியனோட மகனாக இருந்த யமதர்ம ராஜாவால் அவமானப்படுத்தப்பட்ட போது அவங்க தாய் வந்து சொன்னாங்க, நீ பைரவரை வழிபடு, உனக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால வந்து அவர் பூஜை பண்ணி பைரவரை வணங்கினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு நவகிரகங்களையே வந்து ஈஸ்வர பட்டம் வந்து கிடச்சிது. அப்படிப்பட்ட பைரவரை நாமும் வணங்குவோம், நீங்களும் வணங்குங்க, அந்த ஆராதனையை பாருங்கள். சங்கொலியும் மணி சத்தமும் நமக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஃபீல் கொடுத்தது. இதுதான் வந்து நேற்றைய அலங்காரம். ரொம்ப நல்லா இருந்தது. பக்கத்துலேருந்து பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பைரவரோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம எல்லாருமே பைரவரை வணங்குவோம். நல்லது மட்டுமே நினைப்போம், நல்லது மட்டுமே நடக்கும். கால பைரவரை போற்றி, கால பைரவா போற்றி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.